எல்லாருக்கும் அப்பார்ட்மெண்ட்டோட ஒரு வீடு கட்டியிருக்கணும்னு ஆசை இருக்கும். ஆனால் அப்பார்ட்மெண்ட்டோட ஒரு வீடு கோடியில் இல்லாமல் லட்சத்தில் முடிக்கலாம். ஸோ அப்படிப்பட்ட ஒரு பில்டிங் தான் கோயம்புத்தூர் குனியமுத்தூரில் ஒரு prime location, HMR and Thangamayil shop back side locate ஆயிருக்கு. இந்த பில்டிங் பார்த்தீங்கன்னா பில்ட் பண்ணி ஜஸ்ட் 1.5 இயர் தான் ஆயிருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா மூணு ஃப்ளோர் இருக்குது. மூணு ஃப்ளோர்லையும் பார்த்தீங்கன்னா மூணு பெட்ரூம், ஹால், கிச்சனோட சேர்த்து ஒரு அட்டாச்சு பாத்ரூம் இருக்குது. ஸோ இன்வெஸ்ட் பண்ண நினைக்கிறவங்களுக்கும், இல்லை ஹவுஸ் வாங்கி ரெண்ட் விட்டு ரெவன்யூ பார்க்கணும்னு நினைக்கிறவங்களுக்கும், இல்லை ஒரு பிஜி செட்டப்பில் நீங்கள் பிளான் பண்ணுறேன்னு நினைக்கிறவங்களுக்கும் இது ஒரு பெஸ்ட் சாய்ஸ் நான் சொல்லுவேன். டோட்டல் பில்டிங் ஏரியா பார்த்தீங்கன்னா 3600 ஸ்கொயர் ஃபீட்டில் இருக்குது. ஃபோர்த் ஃப்ளோர் பார்த்தீங்கன்னா 400 ஸ்கொயர் ஃபீட்டில் உப்பு தண்ணி, நல்ல தண்ணி தனித்தனியாக செப்பரேட் கனெக்ஷன் இருக்குது. இந்த பில்டிங் நியர்பை மூணு பெட்ரோல் பங்க் இருக்குது. ஃபேமஸான hotel, restaurant, cafe, department store, school, college சொல்லி உங்களுக்கு தேவையான அத்தனை ப்ரொவிஷன் பார்த்தீங்கன்னா நியர்பையே உங்களுக்கு இருக்குது. இங்கே ஃபைவ் காலேஜ் பார்த்தீங்கன்னா சுற்றி இருக்கனால நீங்கள் ஒரு பிஜி வைக்கணும்னு நினச்சா கூட இது ஒரு பெஸ்ட் சாய்ஸ்னு சொல்லுவேன். ஸோ இந்த மாதிரி ஒரு பிரைம் லொகேஷனில் இப்படி ஒரு பில்டிங் கிடைக்கிறது ரொம்ப ரேரான விஷயம் தான். ஸோ இந்த பில்டிங் பற்றி அடிஷனல் டீட்டெயில் தெரிஞ்சுக்க நம்ம SSS குரூப்போட கான்டாக்ட் டீட்டெயில் கொடுத்துருக்கேன். கால் பண்ணி செக் பண்ணி பாருங்கள். நம்ம டீம் உங்களுக்கு வேணுங்க சப்போர்ட்டை பண்ணி தருவாங்க. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க.